வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். இன்னைக்கு கர்ம வினையை நீக்கக்கூடிய இரண்டாம் நாள் பயிற்சி. இந்த இரண்டாம் நாள் பயிற்சியில முதல்ல கர்ம வினைனா என்னன்னு நாம தெரிஞ்சுக்கோ. கர்மா அப்படின்னா வேலை, செய்த செயல் அப்படின்னு அர்த்தம். வினை அப்படின்னா வேலை, நாம் செய்த வேலை, நாம் செய்த செயல் அப்படின்னு அர்த்தம். அப்ப கர்ம வினை அப்படின்னா என்ன அர்த்தம்னா வேலை வேலை அப்படின்னு தான் அர்த்தம். இதை கிராமப்புறங்கள்ல பொதுவா சொல்லுவாங்க. இந்த பொருளை கொண்டு போய் நடு சென்டர்ல வச்சுட்டு வா அப்படிம்பாங்க. அதாவது நடுவுல வச்சுட்டு வாங்கிறத வலியுறுத்துறதுக்காக நடு சென்டர் அப்படின்னு ஒரே பொருளுடைய இரண்டு விதமான மொழி கலப்புகள்ல அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. ஆங்கில மொழியும் தமிழ் மொழியையும் கலந்து நடு சென்டர்ல வச்சுட்டு வா. அப்ப இங்க நாம ஒரு சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு உடம்புல தீராத நோய் இருந்தா மருத்துவர் சொல்றது உன்னோட கர்ம வினை, ஆன்மீகவாதிகள் சொல்றது உன்னுடைய கர்ம வினை. எந்த வேலை செஞ்சாலும் தடை ஏற்பட்டா, முன்னேற்றம் இல்லைன்னா எல்லாரும் சொல்றது கர்ம வினை. நாமளும் உடனே இந்த கர்ம வினைனா ஏதோ போன பிறவில நாம செஞ்ச தப்பு, நம்மளை அறிஞ்சும் அறியாமல் செஞ்ச தப்பு. ஏன்னா அவங்க அந்த கர்ம வினை என்ன சொல்றாங்கன்னா, நீ போன பிறவில செஞ்சது, உன்னுடைய முன்னோர்கள் செஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் பண்ணி உங்களுடைய மனசை ஒரு மாதிரி அலைபாய விட்டு ஒரு பயத்துக்குள்ள கொண்டு போய் தள்ளிடுவாங்க. ஆனா உண்மையிலேயே கர்ம வினைனா அதெல்லாம் இல்லை, நீங்க வாழ்றதுக்காக எப்பயோ ஒரு தடவை ஏதோ ஒரு வேலையை செஞ்சிருக்கீங்க, அதை தப்பா செஞ்சிட்டீங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த காணொலி வெளியிடுறேன், திடீர்னு நான் லைட்டை போட மறந்திருந்தா அதை தப்பா செஞ்சிட்டேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப அடுத்த தடவை இதே காணொலியை வெளியிடும் போது நான் என்ன பண்ணும், தேவையான அளவு லைட் செட்டிங்லாம் ஏற்படுத்தி செய்யணும், அவ்வளவுதான். அப்ப கர்ம வினைனா நாம முன்னால செஞ்ச வேலை தப்பா எடுத்து அதை சரி பண்ணணும், அதுதான் அர்த்தமே வெளிய அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம்.
ஒரு லாங்குவேஜில் வேலைக்கு கர்மா அப்படின்னு பேர், இன்னொரு லாங்குவேஜில் வேலைக்கு வினை அப்படின்னு பொருள். தமிழ்ல வினைச்சொல் அப்படிம்பாங்க. அப்புறம் தமிழ்ல கொலக்கியல் வேர்டு ஒன்று உண்டு, வென அப்படின்னு சொல்லுவாங்க. தடைகள். வினைனா தடைகள். வினையா வந்தாயா, நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன், அவனை பார்த்ததுக்கு அப்புறம் என்னால் நார்மலாகவே நடந்துக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல கர்ம வினைனா இன்னொரு பொருள் என்ன எடுத்துக்கலாம், நான் செய்த வேலையில் ஏற்பட்ட தடை. ஏன்னா கர்மானா என்ன சொன்னேன், வேலை தான். அந்த வேலையில வந்த வினை தடை. இதை இன்னொரு உதாரணத்துல இருந்து நாம புரிஞ்சுக்கலாம். விக்ன விநாயகன், வினைக்கு நாயகன். வினைனா வேலை, வேலைகளுக்கு நாயகன் அவர்தான் விநாயகன். இந்த விநாயகனை பற்றிய விளக்கத்தை இனி வரக்கூடிய நாட்கள்லையும் நான் தெளிவா சொல்றேன். அப்ப இன்னிலிருந்து இந்த கர்ம வினைங்கிற வார்த்தையை கண்டு நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு நாளும் நம்ம பல வேலைகள் செய்கிறோம். அந்த வேலைகள்ல நிறைய தவறுகள் ஏற்படும். அந்த தவறை திருத்திக்கணும், அவ்வளவுதான். அப்ப கர்ம வினைனா ஏதோ நமக்கு தெரியாம நாம பண்ண தப்பு, அதை இனிமே திருத்தவே முடியாது, அதுக்குரிய தண்டனையை அனுபவிச்சே தான் தீரணும் அப்படிங்கிறது எல்லாமே பொய் தான். திருத்த முடியும். ஏனால் விதியை மதியால் வெல்லலாம். தவறு ஏற்படுறது அப்படிங்கிறது சகஜம். அந்த தவறை நீ திருத்தி கொள்ள முடியும். அப்ப கர்ம வினைய திருத்திக்க முடியும்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஆன்மீகவாதிகளாகட்டும், இந்த மத போதகர்களாகட்டும், அதே மாதிரி பொதுவான மக்களாகட்டும், ஜோதிடர்களாகட்டும், இவங்க எல்லாம் வாழ்ற ஒரே வார்த்தை இந்த கர்ம வினை அப்படிங்கிற ஒரு பூதத்தை உங்க கண்ணு முன்னால நிப்பாட்டி, குழந்தை இல்லையா அது உனக்கு ஒரு கர்ம வினை, உனக்கு திருமணம் நடக்கவே இல்லையா அது உனக்கு ஒரு கர்ம வினை, உனக்கு வேலையே கிடைக்கலையா அது உன் கர்ம வினை, உனக்கு நோயே தீரலையா உனக்கு கர்ம வினை, நீ இப்படியே கடந்து அழிஞ்சிட வேண்டிதான் அப்படின்ட்டுருவாங்க. நாமளும் ரொம்ப பயந்துருவோம். இதுக்கு தான் இன்னொரு உதாரணம் சொல்லுவேன். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு நோய் இருக்கு அப்படின்னு உடனே நமக்கு ஒரு குறைஞ்சது ஒரு ஆயிரம் நோயாவது இருக்குங்கிற முடிவுக்கு வந்துடுவோம். நாலு நோய் தான்ப்பா இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்படியாயா, அப்ப எனக்கு நோயே இல்லையா அப்படிங்கிற நீங்க நம்பிக்கைக்கு வந்துடுவீங்க. ஏன்னா இதெல்லாம் மிகைப்படுத்துதல் தான். இல்லாத ஒன்றை உங்களை சொல்லி உங்களை பயமுத்துறது தான் இந்த கர்ம வினைங்கிறது.
அதனால இந்த கர்ம வினைங்கிற பயத்திலிருந்து முதல்ல மீளுங்க. இந்த கர்ம வினை, அதாவது இந்த வேலைகள் நம்மளுடைய வாழ்க்கையும் சூரியனும் சந்திரனும் பூமியும், பூமியில வாழக்கூடிய நமது வாழ்க்கை சூரியனையும் சந்திரனையும் பொறுத்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த பூமியில நாம வாழக்கூடிய பகுதியில பன்னிரெண்டு மணி நேரம் பகல், பன்னிரெண்டு மணி நேரம் இரவு அப்படின்னு தென் பகுதிகளில் இருக்கும். பன்னிரெண்டு மணி நேரம் பகல்ங்கிறது நமக்கு சப்போர்ட்டிவான நேரம். பன்னிரெண்டு மணி நேரம் இரவுங்கிறது நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாது, அந்த நேரம் ஓய்வு எடுக்கணும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு அதெல்லாம் சாத்தியமா? அந்த பன்னெண்டு மணி நேரம் ஓய்வு எடுக்க முடியுமா? இதுக்காக பன்னெண்டு மணி நேரம் உழைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. சில நேரம் பன்னிரெண்டு மணி நேரங்கிறது பதினாலு மணி நேரம் ஆகும், பதினெட்டு மணி நேரம், ஏன் இருபத்தி நாலு மணி நேரம் கூட உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்ப ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் ஏற்படத்தான் செய்யும். அதனால நீங்க யாரும் இனிமே கர்மவினை அப்படிங்கிற வார்த்தையை கண்டு பயப்பட வேண்டாம். கர்மவினையை வெல்ல முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை உங்களுக்கு வளர்த்துக்கணும். இந்த இரவு பகல் அது எப்படின்னா அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிறதுலையும் தொடர்பு இருக்கு. பௌர்ணமிக்கு அப்புறம் தேய்பிறை. இந்த தேய்பிறையில நமக்கு இருக்கிற கஷ்டமெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். இந்த கஷ்டங்கள் போறதுதான் கர்மவினை அகலுதல். நாம் செய்த தவறுகள் நம்மை திருத்தி கொள்ள ஒரு வாய்ப்பு உள்ள காலகட்டம். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு பௌர்ணமியில இருந்தும் அமாவாசை வரைக்கும் பதினைந்து தினங்கள் அதிகாலையில அந்த பிரம்ம முகூர்த்தத்துல, ஏன் இந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிறத சொல்றோங்கிறத இனி வரும் நாள்ல விளக்கமா சொல்றேன். ஒரே நாள்லயே எல்லா தகவலையும் தெரிஞ்சுட்டா மண்டையில ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும். அதனால அந்த அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நீங்க பல் துலக்கிட்டு முடிஞ்சா காலை கடனை கழிங்க, இல்லாட்டி காலை கடனை கழிக்க முடியலைன்னா அதற்குரிய ஆசன பயிற்சிகளை செய்து காலை கடன்களை கழித்து விடுங்க. அதற்கான ஆசனம் எல்லாம் நிறைய நான் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. அந்த பல் துலக்கிட்டு காலை கடன்களை கழித்து விட்டு சுகமா திருநீறு அணிஞ்சுக்கங்க நெற்றியில. ஏன் திருநீறு அணியணும் அப்படிங்கிறதையும் நான் இனி வரும் நாள்ல விவரமா சொல்றேன். ஏன்னா அவ்வை பிராட்டி சொல்றா, நீரு இல்லா நெற்றி பால் அப்படிங்கிறா.
நல்லா திருநீர் அணிந்து நல்லா அலங்காரமா நீங்க உட்கார்ந்து உங்களுடைய மூதாதையர், அதாவது நான்காம் தலைமுறை ஐந்தாம் தலைமுறை தாத்தா பாட்டி அவங்கள மனசுல நினைச்சு தியானம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த இவங்க எல்லாரும் சொல்ற அந்த கர்மவினைங்கிற தடை நீங்கும், திருமண தடை நீங்கும், குழந்தை பேரு இல்லையேங்கிற தடை நீங்கும், தொழிலில் இருக்கக்கூடிய தடை நீங்கும். தடைகள் எல்லாம் நம்மளை விட்டு போறது தேய்பிறை. அதனால தான் அந்த பௌர்ணமினால இறைவன் வழிபாடு அப்படிங்கிறாங்க. இறைவன் அப்படிங்கிறது யாருன்னா உங்களுடைய மூணாவது தலைமுறைக்கு அப்புறம், அதாவது நாலாவது தலைமுறை, அஞ்சாவது தலைமுறை, ஆறாவது தலைமுறைன்னு வரக்கூடிய தாத்தா பாட்டி தான் இறைவன். வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இங்க ஒழுங்கா இருந்தனா நீ தெய்வமாக மதிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி குலதெய்வம், அந்த குலதெய்வத்தை மனதுல தியானிச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கர்மவினை, அதாவது நீங்க செய்த வேலையெல்லாம் எப்படி திருத்தி செய்யலாம். ஒரு தப்பான மருத்துவர்கிட்ட போயிட்டோம்னா அது கர்ம வினை, ஒரு தப்பான யோகா மாஸ்டர்கிட்ட போயிட்டா அது நம்ம கர்ம வினை, ஒரு தப்பான ஆன்மீகவாதிட்ட போயிட்டா அது நம்ம கர்ம வினை. தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் திருத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். நீங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆன்மீகவாதிகளும் அந்த யோகா மாஸ்டரும் தப்பான மருத்துவரும் அவர் வாழணுங்கிறதுக்காக நீ இங்கேயே இருந்து சர்வீஸ் பண்ணணும், இதுதான் உன் கர்ம வினை, அப்பதான் உன் கர்ம வினை நீங்கும்னு உங்களை ஓசியில வேலை வாங்குவார். அதனால இனிமே எவனாவது உங்களை கர்ம வினை இங்க சர்வீஸ் பண்ணுன்னு சொன்னானா அவனை அடிச்சிருங்கோ, தப்பே கிடையாது. இல்லாட்டி அவனை விட்டு வெளியில வாங்கோ. இந்த கர்ம வினைங்கிற வார்த்தையை கண்டு இனிமே யாரும் பயப்படக்கூடாது. அது உங்களை ஏமாற்றுவதற்காக பூதாகரமாக சொல்லப்பட்ட ஒரு சொல் அப்படிங்கிறத நினைச்சுக்கணும். விதியை மதியால் வெல்லலாம்ங்கிற அவ்வை பிராட்டி. அதனால நீங்க இனிமே கர்ம வினையை கண்டு பயம் கொள்ள வேண்டாம். அப்ப இன்னைக்கு இரண்டாம் நாள் தியானத்தை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இந்த கர்ம வினை அப்படிங்கிறதுல என்ன சொன்னேன், நாம செய்த வேலைகளில் ஏற்பட்ட தடை.
தடைகள் எப்படி சொல்லலாம்? உடல் ஆரோக்கியமின்மை, செயல் ஆரோக்கியமின்மை, மனம் ஆரோக்கியமின்மை. இந்த மூணு தான் தடைகள். நமக்கு உடம்பு ஆரோக்கியம் இல்லைன்னா அது நோய். செயல் ஆரோக்கியம் அப்படின்னா என்னன்னா, நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் தப்பு தப்பா செய்யறது. அப்படி தப்பு தப்பா செஞ்சா செயல் ஆரோக்கியமின்மை அப்படின்னு அர்த்தம். உடல் ஆரோக்கியம்னா உடம்புல நோயே இல்லாம இருக்கிறதுக்கு பேரு உடல் ஆரோக்கியம். செயல் ஆரோக்கியம்னா என்ன அர்த்தம்? நீங்க எந்த வேலை செஞ்சாலும் தப்பில்லாம செய்யறது செயல் ஆரோக்கியம். உடலும் செயலும் ஆரோக்கியமா இருந்தா மன ஆரோக்கியம் இருக்கும். இதுதான் இதோட சூட்சுமம். அப்ப ஆரோக்கியம்ங்கிறதே மூணு விஷயம்தான்: உடல், செயல், மனம். உடல் ஆரோக்கியமா இருக்கணும்னா உடம்புக்கு அதிக அளவு பிராணசக்தி செல்ல வேண்டும். செயல் ஆரோக்கியமா இருக்கணும்னா மூளைக்கு அதிக அளவு பிராணசக்தி செல்ல வேண்டும். உடலும் மூளையும் சீராக இயங்கினால் மனமும் சீராக இருக்கும். இந்த உடலுக்கும் மூளைக்கும் தேவையான அளவு பிராணசக்தியை நீங்க இந்த பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் சூரிய நாடி மாற்றத்துல அதிகாலையில அந்த பிராண ஓட்டம் நடக்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா, உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் அதிக அளவு பிராணசக்தி கிடைக்கும். அந்த அதிக அளவு பிராணசக்தி கிடைக்கும் போது மூளை சீராக இயங்கி நாம செய்யக்கூடிய வேலையில தவறு ஏற்படாமல் பார்த்து கொள்ளும். அதே போல உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நாளமிலா சுரப்பிகளுக்கும் பிற உறுப்புகளுக்கும் அதிக அளவு பிராணசக்தி கிடைத்தால் அந்த உடலின் உறுப்புகள் எல்லாம் சீராக இயங்கி உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ளும். அந்த சூரிய நாடி மாற்றம்ங்கிற பயிற்சிக்கு யோகிகள் இது மாதிரி வாசி தண்டம் உபயோகப்படுத்தினாங்க. உங்களை எப்படி பயமுறுத்திருக்காங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம். நேற்று ஒரு அன்பர் உண்மையிலேயே மனதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஐயா, அந்த வாசி தண்டம் தான் வச்சு செய்யணுமா, மஞ்ச துண்டு தான் வச்சுக்கணுமான்ட்டார். ஏன்னா இன்னைக்கு இந்த ஆன்மீக களங்கள் எல்லாம் ஒரு யூனிஃபார்ம் கொடுத்துட்டான். ஒவ்வொரு சாமியாருக்கும் ஒரு ஒரு யூனிஃபார்ம்.
எதுக்குடா யூனிஃபார்ம்னு தெரியல. வாசித்தண்டம் ஏன் யோகிகள் பயன்படுத்தினாங்கன்னா, அது அவங்களுக்கு வெப்பன். ஏதாவது மிருகங்கள் தாக்க வந்தால் அதை அடிக்கிறதுக்கு, அதை அடிக்க கூட கூடாது. இந்த கவட்டையெல்லாம் அதோட கழுத்தை அப்படி பிடிச்சி தடுத்துடுறது. இந்த கவட்டை அதோட கழுத்துல போய் உட்காரும், இப்படி உட்காரும். அப்போ அதை தடுக்க முடியும். அவன் காட்டில் இருக்கான். அந்த காலத்தில் துப்பாக்கி வச்சுக்கலாம், இது மாதிரி வாசி தண்டம் வச்சிருந்தான். நீங்கள் ஊருக்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் துண்டு உபயோகப்படுத்தலாம். சாதாரண துண்டு, உடனே டர்க்கி டவலா அப்படின்லாம் கேட்க வேண்டாம். சாதாரண துண்டு, உடனே மஞ்சள் கலர், உண்மையிலேயே மஞ்சள் கலரான்னு கேட்டார். எனக்கு வருத்தமாக இருந்தது. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு பயமுறுத்தியிருக்காங்க. அவர் சொல்றார், நீங்க சொல்ற ஒவ்வொரு காணொலியும் பார்த்து என்னால் வாழ முடியுங்கிற நம்பிக்கை வந்துடுது, ஆனால் அந்த மஞ்சள் துண்டு கிடைக்கலையேன்னு. எவ்வளவு இன்னோசண்டா ஆக்கியிருக்காங்க அவரை அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அதனால மஞ்சள் துண்டாங்கிற கேள்வி கேட்காதீங்க, இந்த வாசி தண்டம் எங்க கிடைக்குமான்னு கேட்காதீங்க. இதெல்லாம் எதுக்காக உபயோகப்படுத்தினாங்க, இதை உபயோகப்படுத்தும் போது அவங்களுக்கு கிடைச்ச நன்மை என்னங்கிறத புரியணுங்கிறதுக்காக இதெல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேன். அப்ப என்ன பண்ணணும், இன்னைக்கு இரண்டாம் நாள் தியானத்துல இந்த துண்டை நல்லா சுருட்டி உங்களுடைய இடது அக்குள்ள இப்படி வச்சுக்கணும். இடது அக்குள், லெஃப்ட் சைடு வச்சுட்டே இங்க பாருங்க, இந்த இடது கைய ஆதி முத்திரை இப்படி கட்டவரல மடக்கி உள்ள மூடி இடது கை இப்படி மடி மேல இருக்கணும். இன்னைக்கு ரெண்டாவது நாள் தியானம். முதல் நாள் தியானத்துல என்ன சொன்னேன், மேரு தண்ட முத்திரையில உட்கார்ந்து அப்படியே இறைவனிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய குறையெல்லாம் நீங்கணும்னு வேண்டிண்டு தியானம் பண்ணுங்க அப்படின்னு. இன்னைக்கு இரண்டாம் நாள் தியானத்துல என்ன பண்ணணும், ஆதி முத்திரை பிடிச்சுக்கணும். ஆதி முத்திரை இடது கையில வச்சுட்டு வலது கையோட ஆள்காட்டி விரல், ஃபோர்த்து ஃபிங்கர், இண்டிகேட் ஃபிங்கர், அதாவது கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த விரல், இந்த விரலால இடது மூக்கை மூடிக்கணும். வலது மூக்கு துவாரத்து வழியா மெதுவா மூச்சை உள்ளே இழுக்கணும். வலது மூக்கு துவாரத்து வழியா மெதுவா மூச்சை வெளியில வெளியே விடணும். இந்த பயிற்சியை செய்யும் போது மனதுல உங்களுடைய குலதெய்வத்தை, உங்களுடைய இறைவனை நல்லா தியானிச்சு, இறைவா எனக்கு இருக்கக்கூடிய பொருளாதார தடை நீங்க வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய கல்வி தடை நீங்க வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள் நீங்க வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய திருமண தடை நீங்க வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய வாரிசு தடை நீங்க வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு என்ன தடை இருக்கோ அது நீங்கணும்னு வேண்டிக்கணும்.
உங்க பையனுக்காக நீங்க வேண்டிக்க கூடாது, அவனே வேண்டிக்கணும். உங்க மருமகளுக்காக நீங்க வேண்டிக்க கூடாது, அவனே வேண்டிக்கணும். ஏன்னா அவ இந்த மூச்சு பயிற்சி செஞ்சாதான் அவளுக்கு பிராணசக்தி அதிகமா போய் அந்த தடையெல்லாம் நீங்கும். பிறருக்காக நீங்கள் சிலுவையை சுமக்க முடியாது. இந்த இடத்துல கண்டிப்பாக நீங்க தப்பு செஞ்சீங்கன்னா அந்த தண்டனை எப்படி இருக்குங்கிறத சித்தரிச்சுக்கிறதுக்காகத்தான் இறைவனை சிலுவையில் அறைந்தார்கள் நாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, நாம் செய்யற தவறுகள் எல்லாம் எவ்வளவு கொடூரமானது, அதை எப்படி திருத்திக்கலாம் அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதனால கண்டிப்பா நீங்க வந்து உங்க வினை நீங்கணும்னா நீங்க தான் பயிற்சி செய்யணும். இந்த இடத்துல சிலுவைன்னு சொன்னேன்னு பிற மதர்கள் பிற மதத்தவர் தவறா நினைக்க வேண்டாம். இயேசு ரொம்ப அழகான விஷயங்களை தான் சொல்றார். பாவம் செய்யாத, நீ பாவம் செஞ்சா அந்த பாவத்தினுடைய எதிர் விளைவு எப்படி இருக்குங்கிறத சித்தரிக்கிறது தான் அது. நீ பாவத்திலிருந்து மீண்டு வந்துட்டனா, பாவம் செய்யாம இருந்தனா, மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து வந்தது போல் நீயும் உயிர் தெழுந்து விடுவாய். பாவத்தை திருத்திக் கொண்டால் நீ உயிர் தெழுவாய் அப்படிதான் சொல்றார். அதனால நீங்க இந்த இடத்துல நான் சொன்ன இந்த வார்த்தையை வச்சு தேவையில்லாத இன்னொரு பில்டப்பை பண்ணிக்காதீங்க. புரிஞ்சுக்கங்க, கண்டிப்பா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரவர்கள் கர்ம வினை நீங்க அவரவர்கள் தான் செயலாற்ற வேண்டும். நல்லபடி இடது அக்குள்ள துண்டை வச்சுக்கிறேன். இடது கையை ஆதி முத்திரையை பிடிச்சுக்கிறேன். இந்த துண்டை வைக்கும்போது என்ன ஆகும்னா, என்னுடைய மூச்சு காற்று வலது மூக்கு துவாரத்துல தடையில்லாமல் சென்று வரும், அதிக அளவு சென்று வரும். அப்ப அந்த மூச்சு காற்று உள்ள போறது உயிர் காற்று, வெளியில வர்றது அசுத்த காற்று. உயிர் காற்ற ஆக்சிஜன், அசுத்த காற்ற கார்பன் டை ஆக்சைடு அப்படிம்போம். அதிக அளவு உயிர் காற்று உள்ள போகுது, அதிக அளவு அசுத்த காற்று வெளியில வருது. அப்ப உடல் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும், செயல் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும், மன ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும். இப்ப நாம பயிற்சியை தொடங்குவோம். வலது கையினுடைய நாலாவது விரலால இடது மூக்க மூடிக்கிறேன். என்னுடைய இறைவனை நான் என் தொழில் விருத்திக்காக நான் மனதில் தியானிக்கிறேன். ஏன்னா என்னுடைய தொழில் விருத்தி அடைந்தால் இன்னும் எல்லாருக்கும் இது போய் சேரும். என்னுடைய லட்சியமான ஆரோக்கிய யுகம் விரைவில் அமையும். அந்த நம்பிக்கைக்காக நான் என்னுடைய இறைவன்ட்ட எனக்காக நான் இதை வேண்டிக்கிறேன். இப்ப பயிற்சியை தொடங்க போறேன். வலது பக்கமே மூச்சை உள்ள இழுத்து வலது பக்கமே வெளியே விட போறேன். ஏழு முறை மூலாதாரம், அடி வயிறிலிருந்து கால் விரல் வரைக்கும் மனசுல நினைச்சு வலது பக்கம் மூச்சை உள்ள இழுத்து வலது பக்கமே வெளியே விட போறேன். சுவாதிஷ்டானம், தொப்புள் பகுதியை மனசுல நினைச்சு மூச்சு இழுத்து விட போறேன். மணிப்பூரகம், மேல் வயிறை மனசுல நினைச்சு மூச்சு இழுத்து விட போறேன். அநாகதம், மார்பு பகுதியை மனசுல நினைச்சு மூச்சு இழுத்து விட போறேன். விஷுத்தி, கழுத்து பகுதியை மனசுல நினைச்சு மூச்சு இழுத்து விடுறேன். ஆக்ஞா, முகம் முழுவதும் மனசுல நினைச்சு மூச்சு இழுத்து விட போறேன். சகசிராரம், தலைப்பகுதியை மனசுல நினைச்சு மூச்சு இழுத்து விட போறேன். தளர்த்தி கொள்ளவும். யோசிச்சு பாருங்க, இறைவனை மனசுல நினைச்சு ஒரு ஏழு தடவை எனக்கு இருக்கிற தடையெல்லாம் நீங்கின்னு மூச்சு இழுத்து விட ஒன்றரை நிமிஷம்தான் ஆகும். தொண்ணூறு வினாடி. வாழ்க்கையில தொண்ணூறு வினாடி நீங்க பயன்படுத்தினா கர்ம வினையை வெல்லலாம் அப்படிங்கிறத புரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் நாளை கர்ம வினையை நீக்கக்கூடிய மூன்றாம் நாள் பயிற்சியில் சந்திப்போம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பதினஞ்சு நாளும் காணொலியை பார்த்து இந்த பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த பயிற்சியை அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சிட்டு பல் துலக்கி காலை கடன்களை கழித்துட்டு உங்களுக்காக ஒரு ஒன்றரை நிமிஷம் வாழுங்க, நிச்சயம் ஜெயிச்சிருவீங்க.
நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறைகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். அதேபோல் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பெண்களுக்கு தனிப்பட்ட முறையில் குழுவாக பயிற்சிகள் ஆன்லைனில் கற்றுத்தரப்படும். ஆண்களுக்கு அதிகாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும் பயிற்சிகள் தனிப்பட்ட முறையில் கற்றுத்தரப்படும். மாலை நேரத்திலும் நான்கு மணி முதல் ஏழு மணி வரை ஒவ்வொரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஆன்லைனில் பயிற்சிகள் குழுவாக கற்றுத்தரப்படும். தனியாக பயிற்சி பெறுவதற்கும் குழுவாக பயிற்சி பெறுவதற்கும் விவரத்தை அறிய எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கு உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நமது மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. இந்த மூன்று நாள் பயிற்சி என்பதும் தனிப்பட்ட முறையிலேயே கற்றுத்தரப்படும். தங்கும் இடம், உணவும் இங்கேயே வழங்கப்படும். மேலும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளிலெல்லாம் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சிகளை கற்றுக்கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.